MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு பின்னர் அதிமுகவோட மூத்த தலைவர்கள் எல்லாமே வந்து படிப்படியா பாஜகவை டைரக்டாவே விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. இதெல்லாம் விமர்சனம்லாம் நம்ப முடியாது. என்னைக்கு இபிஎஸ் வந்து பாஜகவோட சேருவார் சொல்ல முடியாது. ஏன்னா அது பாஜகவோட இஷ்டம் தான். அவர் சேர்க்கறது சேர்க்காதெல்லாம் இவரோட இஷ்டம் கிடையாது. அவங்க கிட்ட தான் சாட்டை அவங்க கையில தான் இருக்கு. சாட்டையை வந்து பாஜக தான் வச்சிருக்காங்க. இவங்க வந்து இவர் எடப்பாடி ரொம்ப பிடிவாதம் பிடிச்சு தனியாவே இருப்பேன்னா எடப்பாடியோட அதிமுகல பாதி பிரிஞ்சு பிளவுபட்டு போயிடும். வேலுமணி, தங்கமணிலாம், விஜயபாஸ்கர்லாம் தனியாக அதிமுக ஆரம்பிச்சிருவாங்க அப்புறம். அதனால இவங்களை சேர்க்கறது சேர்க்காதெல்லாம் வந்து அவருக்கு பாஜக கையில தான் இருக்கு. அதனால இந்த பேசுறதெல்லாம் நம்பாதீங்க. அதெல்லாம் சும்மா டெம்பரரியா பேசுறாங்க. அதெல்லாம் அதெல்லாம் வந்து நம்பக்கூடிய ஒரு விஷயமா தெரியல. ஏன்னா பிரிஞ்சதுக்கான நியாயமான உண்மையான காரணம் தெரியாத போது இவர்கள் மறுபடியும் சேருவார்கள் என்பது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு சேருவார்கள் என்பது சேரலாம் என்று ஒரு சந்தேகம் வருவது இயல்பு. பிரிஞ்சதுக்கான நியாயமான காரணம் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தோன்னே பிரிஞ்சிங்க, என்ன காரணம், என்ன பேசப்பட்டது யாருக்கும் தெரியாது. எடப்பாடிக்கு அமித்ஷாவுக்கு தான் தெரியும். அதனால இவர்கள் பிரிந்ததற்கான நியாயமான காரணம் தெரியாத போது இவர்கள் மீண்டும் சேருவார்கள் என்று என்று சந்தேகப்படுவது இயல்பான ஒரு விஷயம். அதனால இவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லாதீங்க. அதெல்லாம் பேசலாம், என்ன வேணா பேசலாம்.
அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு சைலண்டா இருக்காரா சார்? ஏன்னா அவரு வந்து டைரக்டா வந்து மோடி அவர்களையோ இல்ல பிஜேபி அப்படிலாம் விமர்சிக்கிறத வந்து பார்க்க முடியல. சோ அதனாலதான் அவர் அப்படி சைலண்டா இருக்காரா?
ஆமாங்க, அவர் பேச மாட்டார். அவர் என்னங்க ஆரியம் திராவிடத்தை பத்தி கவர்னர் இப்படி சொல்றாருன்னு கேட்டா அது ஆராய்ச்சிக்குரிய விஷயம்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு ஒரு திராவிட கழகத்தை வந்து ஒரு திராவிடர் இயக்கத்தை வந்து தலைமை வைக்கிறாரு. பேர்ல அண்ணா வச்சிருக்காரு, கட்சியில திராவிடம் இருக்கு. ஆரியம் திராவிடத்தை பத்தி கேட்டா ஆராய்ச்சிக்குரிய விஷயம் சொல்லிட்டு போனா அவர் எப்படிங்க அந்த கட்சிக்கெல்லாம் தலைவரா இருக்க முடியும்? ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கிறது குறைஞ்சபட்சம் நீங்க முதல்ல உங்களுக்கு தெரியாத கூட இருக்கலாம். நீங்க தலைவரா வந்த பிறகு ஆரியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, இந்த கட்சி எப்படி வந்தது, அண்ணா என்ன, எதுக்காக ஃபைட் பண்ணாரு, எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? இதெல்லாம் தெரியாம ஆராய்ச்சிக்குரிய அவர் என்ன ஏன் தலைவர் அவர் ஆக்சுவலா? அவர் வந்து பேர்ல அண்ணா வச்சிருக்காரு, அதான் நமக்கு வருத்தமா இருக்கு. பேர்ல திராவிடம் இருக்கு. பேரை பார்த்துங்க, உங்க கட்சியோட எடப்பாடி முன்னேற்ற கழகம்னு போட்டுக்கோங்க, யார் வேணானது. பெயர்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சுக்கின்னு ஆரியம் திராவிடத்தை பத்தி கேட்டா தெரியலன்னு சொன்னா இது அந்த ரெண்டு பேருக்கு நடக்கிற போராட்டம்ன்றது பல நூற்றாண்டு கால போராட்டம் உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு அதை பத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு தயக்கமா இருக்கு. ஏன்னா கவர்னர் எடுத்து பேசணும்ல, அதான் பயம். கவர்னர் ஃபைல்லாம் பெண்டிங்கா இருக்கு, இவங்க ஊழல் வழக்கு பழக்கெல்லாம் அங்க பெண்டிங்கா இருக்கு. கவர்னர் எடுத்து பேசுறதுக்கு பயம், பாஜக எடுத்து பேசுறதுக்கு பயம், அமித்ஷாவை எடுத்து பேசுறதுக்கு பயம், மோடி எடுத்து பேசுறதுக்கு பயம், எல்லாத்துக்கும் பயந்துதான் அங்க தனியா போயிருக்காங்க இப்போ. அதனாலதான் சொல்றேன், உண்மையான ரீசன் தெரியாத போது இவங்க மீண்டும் சேருவார்கள் என்பது நிச்சயமாக ஒரு சந்தேகத்துக்கு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ஏறக்குறைய ஒரு மாசம் ஆச்சு. ஆனாலும் பிஜேபி வந்து இந்த விவகாரத்தை பத்தி எதுவும் பேசாம அமைதியா சைலண்டா இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
எங்க பிஜேபி மட்டுமா அங்க சைலண்டா இருக்காங்க? பிஜேபியில இருக்கிற அவங்களோட கூட்டணி கட்சி கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், வாசன், ஏசி சண்முகம், பாமக, யாராவது ஒருத்தர் எடப்பாடி சைடு வந்தாங்களா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இது சும்மா டெம்பரரி, கடைசியில வந்து பாஜக நம்மளெல்லாம் ஒன்னா சேர்த்துருவாங்க, எடப்பாடியும் சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால இந்த பிளவை வந்து யாருமே சீரியஸா அவங்க பாஜகவும் நினைக்கல, பாஜகவோட கூட்டணி கட்சிகளும் நினைக்கல. அண்ணாமலை தனியா போகலாம்னு நினைக்கலாமே தவிர பாஜக மேலிடம் வந்து கூட்டணியோட தான் போகணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அப்பதான் திமுக ஃபைட் பண்ண முடியும் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால வந்து பாஜகவும் பேசாம இருக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, எடப்பாடியும் பேசாம இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் நாளைக்கே சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேசாம
இந்த ஐந்து மாநில தேர்தலுக்கு பின்னர் மோடி அமித்ஷா அவர்களுடைய பார்வை வந்து தமிழ்நாடை நோக்கி திரும்புமா சார்? டைரக்டாவே அவங்களே வந்து அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க. அப்ப அவங்க அமித்ஷா சொல்லும் போது தான் உண்மையான விஷயம் நமக்கு தெரியும். அமித்ஷா வந்து எடப்பாடியை கழட்டி விட்டாருன்னா ஒரு ஒரு பகுதி அதிமுகவை வந்து எதிர்காலமே இல்லாத பண்ணிடுவார். ஏன்னா நிச்சயமா எடப்பாடி தனியா நின்றாருன்னா படுமோசமான தோல்வியை தழுவார்னு என்னோட அபிப்பிராயம். அது அந்த இதை கையாளுறாங்களா, கையாள போறாங்களா, இல்ல நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து திமுக அணியை ஃபைட் பண்றான்ற விஷயத்தை கையாள போறாங்களா, இல்ல நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம கிடங்கிற காட்டியும் பரவாயில்ல, இந்த வாட்டி எடப்பாடியை காலி பண்ணலான்னு அவரை தனியா கட்டி விட்டாங்கன்னா அவர் போய் முட்டி மோதி கடைசியில் ஒரு இடம் மூணாவது நாலாவது இடம் வாங்கி இந்த ஒரு இடத்த கூட வின் பண்ணாத இருந்தாருன்னா அவர் தானாவே போயிடுவாரு அப்படின்ற மாதிரி நினைக்கலாம் ஒருவேளை. ஸோ என்ன மாதிரியான முடிவை வந்து எடப்ப அமித்ஷா அல்லது மோடி கடைபிடிக்க போறாங்கன்றது அஞ்சு மாநில தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதுக்கப்புறம் தான் வந்து அதிமுகவுடைய எதிர்காலம், அதிமுக சேருவது, ஓபிஎஸோட நிலை, சசிகலா நிலை, தினகரன் நிலைப்பாடு, எடப்பாடி நிலைப்பாடு எல்லாமே அப்பதான் வந்து தெளிவாகும்.
சார், பெரும்பாலான பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கூட்டணி எல்லாம் முறிக்க மாட்டாரு, ஏன்னா அவரு இடி ஐடி ரைடுக்கெல்லாம் வந்து பயப்படுறாரு. ஆனா இவ்ளோ தைரியமா கூட்டணியையும் முறிச்சிட்டு இப்படி தனியா செயல்படுறாரே சார்.
அவர் எங்க தனியா தைரியமா செயல்படுறாரு? அவர் தனியா போயிருக்காரு அவ்வளவு, மற்றபடி தைரியமா எங்க செயல்படுறாரு? அவர் ஏதாவது பாஜக பத்தி சொல்றாரா? அவர் சிறுபான்மை ஓட்டு வேணும் நாங்க பிரிஞ்சு வந்துட்டோம்ன்றாரு, பாஜக வைத்து ஏதாவது சொல்றாரா? கவர்னர் வைத்து ஏதாவது சொல்றாரா? சென்ட்ரல் கவர்மெண்ட் பத்தி ஏதாவது விமர்சிக்கிறாரா? அவர் அதெல்லாம் பண்ணாத வரையும் தனியா பிரிஞ்சு வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால அவர் தைரியமான இல்ல, ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு வந்திருக்காரு. அது என்ன காரணம்னு அமித்ஷா வெளியில வந்து அஞ்சு தேர்தலுக்கு பின்னாடி வெளியில அவர் நடந்துக்கிற முறையில இருந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் ஆக்சுவலா. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள கடைசியா பேச்சுவார்த்தை நடந்தது. அதனால அமித்ஷா வந்து சொன்னதான் உண்டு. அவர் தைரியமான ஒண்ணும் இல்லை. அவர் என்னைக்கு பாஜக வைத்து பேசாம இருக்காரோ அதுல இருந்து தெரியலையா? என்னைக்கு அமித்ஷா வைத்து பேசாத இருக்காரோ அன்னில இருந்து இடி ரைடுக்கு பயப்படுறாரு தெரியலையா? என்னைக்கு கவர்னர் வைத்து பேசாத இருக்காரோ அன்னில இருந்து அவருக்கு ஒரு கவர்னர் நம்ம ஊழல் ஃபைல்லாம் அப்ரூவ் பண்ணிடுவாருன்னு பயம் இல்லையா? பயந்து தான் வெளில வந்திருக்காரு. அது ஏதோ தைரியசாலி மாதிரி காமிச்சிக்கிறார். ஆனா உண்மையிலேயே பயந்து இருக்காரு ஆக்சுவலா.
சார், இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்னு பேசுறப்போ இப்போ பாஜகவுடன் கூட்டணியை முறிச்சதுனால அதிமுகவுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களோட சப்போர்ட் ஆதரவு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார், அது உண்மையா சார்?
அது கிடையாது, யாருக்கு ஆதரவு போயிருக்கு?
அதிமுகவுக்கு.
அதிமுகவுக்குலாம் எந்த கிறிஸ்தவரும் ஓட்டே போட மாட்டான், எந்த முஸ்லீமும் ஓட்டே போட மாட்டான். இன்னும் எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவர் இன்னும் வந்து மோடியோட ஆளா தான் பார்க்கப்படுகிறார். அவர் என்னன்னா, அவர் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போராடணும், மோடியை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணணும். அதெல்லாம் பண்ணினாருன்னா சிறுபான்மையோர் ஓரளவுக்கு நம்புவாங்க. சிறுபான்மையோர் தமிழ்நாட்டுல ரெண்டு பேரை தான் நம்புறாங்க. ஒண்ணு காங்கிரஸ் திமுக கூட்டணி, அடுத்தது சீமான். மற்ற யாரையும் அவங்க நம்ப மாட்டாங்க.
சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேவருடைய குரு பூஜைக்கு வந்து பசும்பொன்னுக்கு போயிருந்தாரு. அவரோட வாகனத்தின் மீது வந்து செருப்பு வீசப்பட்டது. இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த சம்பவம் முக்குலத்தோர்கள் வந்து எடப்பாடி மேல கோபமா இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை காமிக்குது. ஏன்னா நம்ம சமூகத்தை சேர்ந்த மூணு பேரை ஒரு கட்சியை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாரு. பத்தரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததுல நம்ம சமூகத்துக்கு ரொம்ப நெருக்கடியை ஏற்படுத்திட்டாரு. அதனால அந்த சமூகம் வந்து இவர் மேல கோபமா இருக்கு. அதோட வெளிப்பாடு தான் அங்க தேவர் சமாதியில இவருக்கு எதிரான கோஷங்கள்லாம் வந்ததுக்கு காரணம்.
சரி, இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் வேணாம், டிடிவி தினகரன் அவர்கள் வேண்டாம், சசிகலா அவர்கள் வேண்டாம் அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்போ ஒரு முடிவுல இருக்காரு. அவர்கள் இல்லாம தென் மாவட்டத்துல வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து அரசியல் செஞ்சிட முடியுமா சார்?
இபிஎஸ் தனியா அரசியல் செய்ய முடியாதுங்க. அவர் டிடிவியோடையும் சசிகலாவோடையும் சேர்ந்து அரசியல் செய்ய முடியும், தனியா செய்ய முடியாது. தனியா செஞ்சாருன்னா ரொம்ப மோசமா அவரும் தோப்பாரு. அவர் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஃபைட் பண்ணாங்கன்னா உண்டு. ஒண்ணு சேர்ந்து ஒரு அமைப்பு ஏதாவது ஒன்றிணைந்து அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களே தனித்தனியா நின்னாங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
சார், அப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலுமே இபிஎஸ் அவர்கள் வந்து தோல்விதான் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
இபிஎஸ்க்கு நான் தனியா கணக்கு பண்ணா ரொம்ப மோசமான தோல்வி என்பது என்னுடைய கருத்து. அவர் சில இடங்கள்ல மூணாவது வருவாரு, சில இடங்கள்ல நாலாவது கூட வருவார்.
சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
Thank you.